எல்லோருக்கும் வணக்கம். Vaikunda Vidyalaya சேனலுக்கு அன்போடு உங்களை வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் அழகான ஒரு கதையை கேட்கலாம். அதாவது, ஒரு சமயம் சிவபெருமானும் பார்வதியும் ஹரித்துவார் நகரத்தை சுற்றி பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ அங்கே கங்கையில நூற்றுக்கணக்கான மக்கள் ஸ்நானம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்த உடனே பார்வதி தேவிக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது. உடனே சிவபெருமான் கிட்ட கேட்குறாங்க, கங்கையில ஸ்நானம் செஞ்சா எல்லா பாவங்களும் தீரும் அப்படிங்கிறாங்களே, ஆனா இவங்களுடைய பாவங்கள் எந்த விதத்திலையும் தீர்ந்ததா தெரியலையே அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சிவபெருமான், கங்கையில நம்பிக்கையோட ஸ்நானம் செஞ்சாதானே இவர்களுடைய பாவங்கள் எல்லாம் போகும், ஆனா இவர்கள் எங்க நம்பிக்கையோட ஸ்நானம் செய்யறாங்க அப்படின்னு பார்வதி கிட்ட சொல்றாரு. நாளைக்கு நான் ஒரு வேடிக்கை காட்டுறேன் உனக்கு, அப்ப நீயே புரிஞ்சுக்குவ அப்படின்னு சொல்றாரு. அன்னைக்கு இரவு நல்ல மழை பெஞ்சு கங்கைக்கு போற வழியெல்லாம் ஒரே சேறு சகதியுமாகுது. வழியில ஒரு பெரிய பள்ளமும் ஏற்படுது. அடுத்த நாள் காலையில சிவபெருமான் ஒரு வயோதிக அந்தணர் போல வேஷம் எடுத்து அந்த குழியில விழுந்து கிடந்தாரு. மேலே ஏற முடியாதவர் போல ரொம்ப தவிச்சுட்டே இருந்தாரு. பார்வதி தேவியும் ஒரு இளம்பெண் வேஷம் எடுத்து அந்த குழிக்கு பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. அப்ப கொஞ்சம் பேர் கங்கையில ஸ்நானம் பண்ணிட்டு அந்த வழியா வந்துட்டு இருந்தாங்க. அப்ப பார்வதி தேவி அவங்கள பார்த்து, என்னுடைய வயசான கணவர் குழியில விழுந்திருக்கிறாரு, யாராவது அவர்களை கை கொடுத்து காப்பாத்துங்களேன் அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா அவரை தூக்கி விடுறதுக்கு யாருமே முன் வரல. அவர்களுக்கு தூக்கி விடணும் அப்படிங்கிற எண்ணமும் வரல. ஒரு சிலர், இந்த பெண் எதற்காக இந்த வயசான கிழவரை பற்றி கவலைப்படுறா, இந்த கிழவன் செத்தா சாகட்டுமே அப்படின்னு அவ காதுபடவே சொல்லிட்டு போறாங்க. யாருமே அவரை தூக்கி விடுறதுக்கு முன் வரல. சிலர் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஒரு சிலர் காப்பாத்துறதுக்கு முன் வராங்க. அப்ப பார்வதி அவர்களை பார்த்து சொல்றாங்க, என்னுடைய கணவர் எந்த ஒரு பாவமும் செய்யாதவர், பாவமற்றவர்கள் யாராவது இருந்தீங்கன்னா அவரை காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே உதவி செய்யறதுக்கு வந்த எல்லாருமே, நான் எத்தனையோ பாவங்களெல்லாம் செஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தங்களா அங்க இருந்து போயிடுறாங்க. அன்னைக்கு முழுதும் இப்படியே நடந்துட்டு இருக்குது. ஒரு இளைஞன் கங்கையில ஸ்நானம் செஞ்சுட்டு அந்த பக்கமா வந்துட்டு இருந்தான். அவனை பார்த்து பார்வதி, என்னுடைய வயதான கணவர் குழியில விழுந்து கிடக்குறாரு, நீங்க கொஞ்சம் தூக்கி விட மாட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப பார்வதி அவனை தடுத்து நிறுத்தி, நீங்க பாவமற்றவரா இருந்தாதான் இவரை தொடணும், இல்லைன்னா நீங்க எரிஞ்சு சாம்பலா போயிடுவீங்க அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் சொன்ன மாதிரியே சொல்றாங்க. உடனே அந்த இளைஞன் சொல்றான், நான் பாவமற்றவன் அப்படிங்கிறதுல உங்களுக்கு என்ன சந்தேகம்? நான் இப்பதான் கங்கையில ஸ்நானம் செஞ்சு என்னுடைய பாவங்களை எல்லாம் நான் நீக்கிட்டு வரேன், அதனால நான் அவரை தொட்டு காப்பாத்தினாலும் எனக்கு எதுவுமே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயசானவரை அந்த குழியிலிருந்து வெளியே தூக்கி விடுறான்.
உடனே பரமசிவனும் பார்வதியும் அந்த இடத்திலேயே அவனுக்கு தரிசனம் கொடுக்குறாங்க. இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நாம எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அந்த செயல்ல நமக்கே முழு நம்பிக்கை இருக்கணும். அப்பதான் அந்த செயல் முழுமையா வெற்றி அடையும். அப்பதான் அந்த செயலுக்கான முழு பலனும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மீண்டும் இதே போல ஒரு அழகான கதையில நம்ம சந்திக்கலாம். இதே போல அழகான கதைகளை கேட்க விரும்புனீங்கன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. பயனுள்ளதா இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.